என் தங்கச்சிங்களுக்காக நான் யோசிக்கிறது இல்லாமல் நீயும் வந்துட்டு உன்னோட சந்தோஷம் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு நீ அவ்வளோ இதுவாக இருந்தியே, உண்மையிலே உன் இடத்துல வேறு யாருன்னா இருந்தாங்கன்னா போடா நீயும் உன் தங்கச்சிங்களும்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. நீ எனக்காக எவ்வளோ தூரம் இருந்திருக்க, எதுக்காக இப்படி இருந்தேன்னு சொல்லி கேட்க, நான் உன்னை அவ்வளோ லவ் பண்ணுறேன்டா, காதல் எல்லாத்தையும் வந்துட்டு விட்டு கொடுத்துரும், மன்னிச்சிடும், அப்படி தான் இதுவும் ஒன்று அப்படின்ற மாதிரி சொல்லி அப்புறம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே கௌதம் வந்து வெயிட் பண்ணுறாரு. லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ண பிறகு நம்ம போயிட்டு கதவு தட்டி அந்த சூப்பர்வைசர் வந்தோடனே துப்பாக்கி முனையில் எல்லா ரூம்லேயும் போயிட்டு எல்லாரையும் ஷூட் பண்ணி தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து போகிறாரு. போய் கதவு தட்டுறாங்க, திறக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு உடச்சிடலான்னு இப்படி போய் இது பண்ணுறானுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா டோர் ஓப்பனாக தான் இருக்குது, இருட்டாக இருக்குது. உள்ளே போனோடனே என்ன இது யாரும் காணோன்னு பார்க்க கரெக்டாக சண்முகம் முத்துப்பாண்டின்னு மொத்த பேரும் வந்து நிற்கிறாங்க. ஷாக் ஆயிடுறாரு கௌதம். வாங்க சார் வாங்க, நீங்கள் வருவீங்கன்னு எதிர்பார்த்து தான் காத்துட்டு இருந்தோம், மாட்டினீங்களாடான்னு துப்பாக்கி வச்சுட்டு கௌதம் நிற்க, மாட்டினது நான் இல்லைடா நீ தான் அப்படின்ற மாதிரி சண்முகம் சொல்கிறாரு. ஏன்னா அவர் முதல்ல எழுந்துட்டு இருப்பார். எழுந்து வந்து வெளியே பார்க்கும்போது பஸ் இல்லாத தெரிஞ்சு கால் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. சூப்பர்வைசர்கிட்டயே எதுவும் சொல்லிட்டு போகலன்னொடனே சண்முகம் சுதாரிச்சிடுறாரு. உடனே முத்துப்பாண்டிக்கு ஃபோன் பண்ணி முத்துப்பாண்டியை கூப்பிட்டு அவங்க போலீஸ்காரங்களை எல்லாம் வந்துட்டு அலர்ட் பண்ண சொல்லி வர சொல்லி சொல்ல சொல்லிடுறாங்க. அவரும் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு ரெடியாக இருக்கிறாங்க. எல்லாம் ரெடியாக தாண்டா இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்தை ஷூட் பண்ணுறதுக்கு கௌதம் வர அப்புறம் தடுத்து துப்பாக்கி இது பண்ணி அதுக்கப்புறம் லேடிஸ் எல்லாம் வந்துட்டு பக்கெட்டில் சுடு தண்ணி எடுத்துகிட்டு வந்து அவங்க மேலேயே ஊற்றிடுறாங்க. அப்புறம் சரியான அடி அடின்னு அடி போட்டு சோபாலனையும் நாலு அடி கௌதம் விட்டு அடிக்க வச்சிடுறாங்க. அப்புறம் போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்து அவங்கள எல்லாரையும் பிடிச்சிடுறாங்க. எங்கே அந்த பொண்ணு கவிதான்னு சொல்லி கேட்க அந்த பொண்ணும் வராங்க. நீ கவலைப்படாதம்மா, இனிமேல் நாங்கள் பார்த்துக்குறோம், இந்த கேஸ் நாளைக்கு வந்துட்டு உன்னை கோர்ட்டில் ஒப்படைக்க வேண்டியது என்னோட பொறுப்புன்னு அந்த இன்ஸ்பெக்டர் வந்து கூட்டிகிட்டு போயிடுறாரு. இவர் தான் என்னோடய ஃப்ரெண்டு, என் பேட்ச்மேட்டுன்ற மாதிரி முத்துப்பாண்டி சொல்கிறாங்க. அப்புறமா கூட்டிகிட்டு போயிட்டோடனே எல்லாருமே சந்தோஷமாக இது பண்ணுறாங்க. சண்முகம் வந்து பரணியை பார்த்து கண்ணடிக்கிறாங்க. அவங்க தங்கச்சியெல்லாம் வந்துட்டு பரவாயில்ல என்ன இவ்வளோ நல்லா கண்ணடிக்க கற்றுக்கிட்டேன், நேற்று தான் சரியாக தெரியாமல் இருந்துச்சு உனக்கு அப்படின்ற மாதிரி எல்லாரும் கலாய்க்க, உங்களுக்கு எப்படில தெரியும்னு சண்முகம் ஷாக்காக வர்றாரு. அப்புறம் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் சிரிச்சுக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாண்டியம்மா அந்த வாங்கின பணத்தில் வந்துட்டு நெக்லஸ் வாங்கிட்டு அதை போட்டு அழகு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஊர்லேருந்து எல்லாருமே வந்துடுறாங்க. இந்த நெக்லஸை மறைக்கிறதுக்காக இப்படி சுற்றி கழுத்தை சுற்றி போட்டுக்கின மாதிரி புடவையை போட்டுக்கிறாங்க. என்னது இந்த அம்மா இப்படி புடவை கட்டிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சண்முகம் யோசிச்சுட்டு இருக்காரு. விட்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பரணிக்கு சந்தேகமாகவே இருக்குது. பேக்கெல்லாம் உள்ளே வச்சுட்ட உடனே வந்துட்டு உள்ளே போய் சண்முகத்துக்கிட்ட வந்துட்டு அது வீட்டில் எவ்வளோ பணம் வச்சுருந்த அப்படின்னு சொல்லி கேட்க, ஒரு பத்தாயிரத்துக்கிட்ட இருக்கும், அதை வச்சு எப்படி நெக்லஸ் வாங்க முடியும், அது ஏதோ புது நெக்லஸ் போட்டுட்டு இருந்துச்சு, எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அட விடுல, உங்கள் வீட்டிலேருந்து எதனா ஆட்டை போட்டிருக்கோம், உங்கள் அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லு அத்தைக்கு அப்புறமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.